அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், அதாவது ஃப்ரெஷ்ஷாக பனங்கிழங்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. சிவலப்பேரி நாங்கள் போயிருந்தோம் இல்லையா, சிவலப்பேரி கோயிலுக்கு போனால அங்கே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி சும்மா தான் போய் எல்லாருமே பார்த்தோம். சரி எடுக்கிறது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு பொருளுமே வந்து விளையிற இடத்துலேருந்து வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாகவே இருக்கும். இதுவும் அப்படி தான். இதில் வந்து மற்ற இடத்த விட விலை ரொம்ப கம்மி. இருபத்தஞ்சி பனங்கிழங்கு நூறுரூபான்னு கொடுத்தாங்க. விடுவாங்களா? நம்ம கூட போனவங்க எல்லாருமே நாங்கள் கிழங்கு வாங்கினோம். நான் வாங்கலை, ஏன்னா நமக்கு இதெல்லாம் வாங்கி அவிக்கிறதுக்கெலாம் நேரமே கிடையாது. நான் வாங்கலை, கூட வந்தவங்க எல்லாம் நிறையா கிழங்குலாம் வாங்கினாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிழங்குலாம் எடுக்கிறதுலாம் பார்த்ததே கிடையாது. எங்கள் இடத்துலலாம், அதாவது நாகர்கோவில் இந்த சைடெலாம் அந்த மாதிரி கிழங்குலாம் எடுத்த மாதிரி தெரியலை, இருக்கான்னு தெரியல, யாருமே எடுத்தது கிடையாது. அதனால் நிறைய நேரம் அதுலேருந்து நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். ஒன்று ஒன்றா அந்த இடத்துலேருந்து எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. அதனால சரி வீடியோவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவும் எடுத்துட்டேன். பாருங்கள், ஒவ்வொரு கிழங்கும் இது எங்களுக்கு தான் எடுத்து போட்டிருக்கு. எவ்வளோ அழகாக சூப்பராக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து இந்த கிழங்கு அஞ்சு கிழங்கு நூற்றம்பது ரூபா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இது எவ்வளவோ பரவாயில்ல, இருபத்தஞ்சி கிழங்கு தான் நூறுரூபா. உங்கள் இடத்துல வந்து கிழங்கு இந்த மாதிரி எடுக்காங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.